சேத்திரபாலபுரம் காவிரி படுகையில் விவசாய நிலங்களுக்கு இடையே அரசு அனுமதியின்றி சுமார் 20 அடி ஆழத்திற்கு மணல் திருடப்பட்டுள்ளது. கனிம வளத்துறை, வருவாய்த்துறையினர் ஆய்வு நடத்தி நிறுத்தி அபராதம் விதிக்க பரிந்துரை செய்த நிலையில் நடவடிக்கை எடுக்க கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரிடம் பாமக மாவட்ட செயலாளர் தலைமையில் விவசாயிகள் மனு அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா சேத்திரபாலபுரம் கிராமத்தில் காவிரி ஆற்றின் அருகே 20க்கும் மேற்பட்ட விவசாயிகள் நெல், வாழை விவசாயம் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள பீர் முகமது என்பவர் இடத்தில் புஞ்சை நிலத்தில் அரசு அனுமதியின்றி 3 நாட்களில் 15 அடி ஆழத்தில் மணல் தோண்டி எடுத்து 100க்கும் மேற்பட்ட லாரிகள் மூலம் விற்பனை செய்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. புகாரின் பேரில் வருவாய்த்துறையினர் மற்றும் கனிமவளத்துறையினர் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்ததில் அரசு அனுமதியின்றி மணல் குவாரி செய்யப்பட்டது தெரியவந்தது. இதனையடுத்து கனிமவளத்துறை அதிகாரி மணல் திருடப்பட்ட இடத்தில் அளவீடு செய்து அபராதம் விதிக்க கோட்டாட்சியருக்கு பரிந்துரைத்துள்ளதாக வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அரசு அனுமதியின்றி புஞ்சை நிலத்தில் மணல் கொள்ளையில் ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் சித்தமல்லி பழனிசாமி தலைமையில் விவசாயிகள் மனு அளித்தனர். இந்த மணல் கொள்ளையால் நிலத்தடி நீர்மட்டம் பாதித்து விவசாயம் செய்ய முடியாத சூழல் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், மீண்டும் அப்பகுதியில் மணல் குவாரி அமைக்க முயற்சிகள் நடைபெறுவதாகவும் உரிய நடவடிக்கை எடுத்து சேத்திரபாலபுரம் பகுதியில் மணல் குவாரிக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒரு ஆள் ஃபுல்லாக கீழே இறங்கலாம், அந்த அளவுக்கு ஆழம் இருக்குது. அந்த அளவுக்கு ஆழம் எடுக்கும்போது தான் மணலாக வருது. அதுலேருந்து மணலை இதில் ஷிஃப்ட் பண்ணி கீழேருந்து மக்கள் அதில் மேலே லோட் பண்ணுறாங்க. இப்போ அந்த தண்ணிக்கு அடியில் உள்ள ஆழம் எவ்வளோ ஆழம் எடுத்துக்காங்கிறத நம்ம இறங்கி தான் அளந்து பார்க்கணும். அது உண்மை நிலவரம் தெரிய மாட்டேங்குது. மேலோட்டமாக பார்க்குறாங்க, இப்போ 10 அடி எடுத்துருக்காங்க அப்படிங்கிறத. தண்ணிக்கு அடியில் 5 அடி 6 அடி இருக்குங்கிறத பார்க்க மாட்றாங்க. அதுமாரி ஃபுல்லாக மணலாகவே லோடு ஏற்றி அனுப்பிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்க, பக்கத்தில் ஒரு 30 விவசாயம் பண்ணுறோம். எல்லாருமே எல்லாம் காவிரி படுகை இருக்கிறனால எல்லாருமே 25 to 30 அடி லெவல் தான் தண்ணி லெவலு. இதில் வந்து சிறு குறு விவசாயிகள்லாம் வந்து ஆயில் இன்ஜினை பயன்படுத்தி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க குருவை நட மாட்டாங்க, தாழை மட்டும் தான் நடுவாங்க. அப்போ அவங்களுக்குலாம் இப்போ இது நீர் ஆதாரம் கீழே ஒரு 20 அடி கீழே போயிட்டுனா இன்ஜின் ஆயில் இன்ஜின் வேலை செய்யாது. மோட்டார் வெல் வச்சுருக்கவங்கலாம் என்ன பண்ணணும், அவங்க 100 அடி கீழே போர் இருக்கணும். 100 அடி கீழே போர் இருக்கணும் தான் தண்ணியை பார்க்கலாம், விவசாயத்தை பண்ணலாம். இப்போ எல்லாமே இப்போ ஒரு 30 பம்பு விவசாயி பம்பு செட்டும் ஆயில் இன்ஜின் உட்பட எல்லாருமே மேல் லெவல் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். மேல் லெவல் தண்ணி தான்.
தடுத்து நிப்பாட்டிருக்கீங்களா?
அது வந்து இப்போ நாகப்பட்டினம் மெயின்ஸில் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணி அதோட இருக்குது. மேற்படி இது இந்த பார்ட்டிக்காரங்களுக்கு இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஏக்கர் அவங்களுக்கு இருக்குது. இந்த 2.5 ஏக்கர் முழுசாக வந்து ஃபுல்லாகவே முழுசாகவே வந்து இதேமாரி சூழ்நிலை 15 அடி கீழே ஃபுல்லாக வந்து நோண்டிட்டாங்கன்னு வச்சுக்கிங்க, கண்டிப்பான முறையில் தண்ணி பாதிப்பு ஏற்படும். ஏற்கனவே இந்த டெல்டா மாவட்டத்தில் ஓஎன்ஜிசி பிரச்சனை, ஓஎன்ஜிசி பிரச்சனையை தாண்டி இப்போ தான் ஓரளவு நிம்மதியாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். ஓஎன்ஜிசி பிரச்சனை நடக்கும்போது சார், 100 அடி கீழே போர்வெல் பண்ணி வெளில வெடி வச்சுருவாங்க. மோட்டாரை போட்டோம்னு வச்சுக்கிங்க, அப்படியே வயலில் தண்ணி ஓடுறப்ப வெறும் தண்ணி வயலில் வந்து வெறும் ஆயிலாக படிஞ்சு கிடக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது அந்த தண்ணியில். அது ஏகப்பட்ட பிரச்சனைக்கு அப்புறம் இப்போ அந்த வேளாண் மண்டலமாக அறிவிச்சதுக்கப்புறம் இப்போ அந்த வெடியெல்லாம் வைக்காதனால இப்போ அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அடுத்தது ஒன்று மாற்றி ஒன்று நமக்கு இந்த விவசாயத்துக்கு இடையூறாக நடந்துக்கிட்டே இருக்குது.